இப்போ பெயர்ச்சிகள் கதெல்லாம் நீங்கள் நிறைய கேட்டுட்டீங்க. Okay, it's enough is enough. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து ரெண்டு கூடையவன் சுக்கிரன், தனாதிபதி சுக்கிரன் என்பதால் நீங்கள் வெள்ளிக்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகள் இதெல்லாம் பண்ணும்போது மேஷராசிக்காரர்களுக்கு பணவரவு என்பது அதிகமாகும். பெரும்பாலும் கனகதரா ஸ்தோத்திரம் ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சா இன்னும் சிறப்பு. அந்த பணம் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு புஷ்ப மலர்கள், லக்ஷ்மிக்குன்னா மலர்கள் ரொம்ப பிடிக்கும். கையில் கோதுமை தானியங்கள் எடுத்துகிட்டு போங்க. கையில் கோதுமை தானியங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்றைய பதிவு ஒரு ஸ்பெஷல் பதிவு. இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் பதிவு அப்படி பண்ணலான்னு நினைச்சோம். பட் ஆனால் இது ஆண்களுக்குமே பொருந்தி வரும் என்பதால் ஒவ்வொரு ராசிக்கும் உரிய விஷயங்கள் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி போதுங்க, ரீலு அந்து போயிடுச்சுடா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ பயிற்சிகள் கதெல்லாம் நீங்கள் நிறைய கேட்டுட்டீங்க. Okay, it's enough is enough. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் என்னென்ன ராசிக்காரர்கள் எதை எதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் என்பதால் பெரும்பாலும் ரெட்டு கலர் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். ரெட்டு செட் ஆகும். அதே மாதிரி வந்து மலைகள், மேடு போன்ற பகுதிகள்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதனால தான் முருகப்பெருமான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் அதுதான். இந்த முருகன் அதெல்லாம் செட் ஆகும். முருகன் அந்த ம அந்த மேஷராசிக்காரர்கள் வேலை எப்பயுமே கையில் வச்சுருக்கணும். கையில் வந்து ஒரு வேல், பெரும்பாலும் அந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கருங்காலியில் பண்ணி வச்சுருக்கீங்க. நிறைய பேர் வந்து அந்த வேலை வந்து வேறு விதமான வேர்கள் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்க அந்த வேலை. அந்த மாதிரி சம்திங் ஏதாவது ஒரு திருஷ்டிக்கான வேலாக வைத்துக்கொள்வது சிறப்பு. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வேல், முருகப்பெருமானுடைய வேல் பெரும்பாலும் நீங்கள் வந்து ரெண்டு கூடையவன் சுக்கிரன், தனாதிபதி சுக்கிரன் என்பதால் நீங்கள் வெள்ளிக்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகளில் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய் ஹோரை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் சுக்கிர ஹோரை இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கஞ்சனூர் போகலாம், அல்லது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி பார்க்கலாம். காஞ்சிபுரம் காமாட்சி, மாங்காடு காமாட்சி, இவங்க எல்லாமே சுக்கிரஸ்தலம். சுக்கிரனை வழிபட வேண்டும். வெள்ளை தாமரை மலர்களால் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணி மகாலட்சுமியை வழிபட வேண்டும்.
இதெல்லாம் பண்ணும்போது மேஷராசிக்காரர்களுக்கு பணவரவு என்பது அதிகமாகும். பெரும்பாலும் கனகதரா ஸ்தோத்திரம் கேட்பது நல்லது. சுமங்கலி பெண்களுக்கு நற்காரியங்கள் செய்வது நல்லது. சுமங்கலி பெண்களுக்கு மேஷராசிக்கார ஆண்களாக இருந்தால் உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லி, அல்லது மேஷராசிக்கார பெண்களாக இருந்தால் நீங்கள் it self you it self இந்த மாங்கல்யம் வந்து தானம் பண்ணுறது, மஞ்சக்கயிறுன்னு சொல்லுவாங்க, அது கொடுக்கறது. அப்புறம் வந்து இந்த குங்குமம் கொடுக்கறது. நிறைய பேர் வீட்டில் இப்போ குங்குமம் கொடுக்குற பழக்கமே நின்று போச்சு. இந்த குங்குமம் கொடுக்கறது, அந்த மாதிரி அந்த சுமங்கலிகள்கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கிறது, இதெல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு நிறையா பணம் வரக்கூடிய விஷயமாக இருக்கும். பெரும்பாலும் சூரியன் சம்பந்தப்பட்டது தான் யோகங்களை உங்களுக்கு தரக்கூடியது. என்னதான் தனத்தை சுக்கிரன் கொடுத்தாலும், பண விஷயங்களில் சுக்கிரனை கொடுத்தாலும், பண விஷயம்னு வரும்போது ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். லக்ஷ்மிக்குரிய பிரீத்தி நீங்கள் பண்ணாதான் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். லக்ஷ்மிக்குரிய பிரீத்தினா என்னென்னா, டெய்லி வந்து ஒரு ரூபாய் எடுத்து வச்சிருங்க. லக்ஷ்மியோட பாதத்தில் ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. நூற்றி எட்டு நாள் அந்த காசு நீங்கள் டெய்லி நாலு நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி ஒரு அஞ்சு ரூபாய் காயின் வச்சா இன்னும் சிறப்பு. அந்த பணம் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு புஷ்ப மலர்கள், லக்ஷ்மிக்குன்னா மலர்கள் ரொம்ப பிடிக்கும். நிறைய மலர்கள் வாங்கி லக்ஷ்மிக்கு சாத்துங்க. ஆறு மணிக்கு, அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு அல்லது காலைல ஆறு மணிக்கு, ஆறுனா சுக்கிரன். ஸோ வெண்மை நிற மலர்கள், அதாவது ஜாஸ்மின், இதெல்லாம் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், வாசனை தராத எந்த பூக்களும் கடவுளுக்கு ஏற்றதல்ல. நிறைய பேர் இன்னைக்கு கனகாம்பரம்லாம் போடுறீங்க, அல்லது வந்து டிசம்பர் பூ மாதிரிலாம் போடுறீங்க. இந்த டிசம்பர் பூ, கனகாம்பரம், இதெல்லாம் வந்து நீங்கள் சுவாமி காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்னென்னா, வாசனையுடைய பூக்கள் மட்டும்தான் இறைவனுக்கு ஏற்றது. ரெட் கலர் பூக்கள் நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் சூரியனுடைய வழிபாடாக சூரியனுடைய பிரத்திமை, அதாவது சூரியன் மாதிரியே இருக்கும் அந்த முகம், அதை வாசல்ல மாட்டி வைக்கிறது பெரிய சிறப்பை தரும். நம்பர் ஒன்பது அல்லது நம்பர் ஒன்று உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஒன்றாம் தேதி வர்ற மாதிரி நீங்கள் எந்த ஆக்டிவிட்டி பண்ணாலும் அது சிறப்பு. ஒன்று, நம்பர் ஒன்று. சண்டேஸில் எதாக இருந்தாலும் டீலிங்ஸ், ஒரு உத்தியோக டீலிங், ஒரு பிஸ்னஸ் டீல் பேசுகிறீங்கன்னா அது சண்டே பண்ணுறது உங்களுக்கு மிகுந்த சிறப்பு. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் டெய்லி நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி சிவனுக்குரிய பஞ்சாட்சரங்கள், அதாவது க கழுத்தில் போட்டுக்கிற அந்த ருத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ருத்ராட்சம் நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. மரகதலிங்கம் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை சென்று வழிபட்டு வரணும். உத்தரகோசமங்கை. சிவனுக்குரிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்குது ரெட் ஹில்ஸ் பக்கத்தில். அங்கு சென்று நீங்கள் சிவபெருமானுக்கு வழிபடலாம். சொல்கிற மாதிரி அப்படியே பண்ணீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் சூப்பராக வருவீங்க. என்ன அப்படின்னா, அங்கே சிவனுக்கு எதிர்த்த மாதிரி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அங்கே சிலை இருக்கும். அதில் சூரியனுடைய சிலைக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி சிகப்பு கலர் வஸ்திரங்கள் சாற்றி வழிபட்டால் உங்களுக்கு பெரும் செல்வம் வந்து சேரும். இது பாயிண்ட் நம்பர் ஒன். கையில் கோதுமை தானியங்கள் எடுத்துகிட்டு போங்க. கையில் கோதுமை தானியங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற அங்கே இதில் சிவன் கோயிலில் இருக்கிற புறாக்களுக்கெல்லாம் வீசுங்க. புறாக்களுக்கெல்லாம் வீசும்போது என்ன, புறாக்கள்லாம் ஒன்று ஒன்றும் பூதகணங்களாக கருதப்படுகிறது. அந்த புறாக்கள்லாம் சாப்பிடும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்குரிய அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் மேஷராசிக்காரர்கள் பண்ணலாம். மேஷராசிக்காரர்கள் பண்ணக்கூடாதது என்னன்னா, பச்சை கலர் உங்களுக்கு செட் ஆகாது. பெரும்பாலும் பச்சை அல்லது மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு தனித்திருத்தல். இந்த சுக்கரன்னா உங்களுக்கு வந்து ம கல்யாண கோலத்தில், இப்போ சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் வீட்டில் கல்யாண கோலத்தில் இப்போ பெருமாளும் தாயாரும் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பெரிய படம் வச்சுருப்பாங்க, பெருமாளும் தாயாரும் இருக்கிற படம். அந்த படங்கள் வச்சுருப்பாங்க. அதுக்கு கீழே வெண் சங்கு, இந்த இந்த வலம்புரி சங்கு, அப்புறம் வந்து இந்த இது அத்தி, இது மலர், அத்தி அத்தியால் செய்யப்பட்ட க அந்த அத்தி குச்சி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. வெட்டி வேறு இதெல்லாம் வாசலில் கட்டியிருப்பாங்க. எலுமிச்சை மாலை, இந்த மாதிரி ஏலக்காய் மாலை இதெல்லாம் வச்சுருப்பாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யும் அத்தனையும் அவங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா சுக்கரனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. அல்லது காமதேனு பசு வச்சுருப்பாங்க. காமதேனு இருக்கும், பசு வந்து அந்த பால் அந்த மாட்டுக்கிட்ட பால் குடிக்கிற மாதிரியான ஒரு சிலை வைத்திருப்பார்கள். இதெல்லாம் ரொம்ப சிறப்பு மேசராசிக்காரர்களுக்கு. புதன் ஆகாதுங்கிறதுனால புதன் சம்பந்தப்பட்ட மகாவிஷ்ணுவும் ஆகாது, பச்சை கலர் ட்ரெஸ்ஸும் ஆகாது. பச்சை கலரு நீங்கள் பக்கமே போகக்கூடாது. கிளினிக்கல் ஹாஸ்பிட்டல் விஷயங்கள் நீங்கள் தொடவே கூடாது. நீங்கள் கிளினிக் ஆரம்பிக்கிறீங்க, அல்லது ஃபார்மா கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, அல்லது மருந்து கடை ஆரம்பிக்கிறீங்க, செட்டே ஆகாது, உங்களுக்கு அது வரவே வராது. மேசராசிக்காரர்கள் எதை செய்தாலும் ஒன்பதாம் நம்பரில் செய்யுங்க, அல்லது ஒன்றாம் நம்பரில் செய்யுங்கன்னு சொன்னேன். ஒம்பதுங்கிறத நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நம்பர் ஒம்போதாக எடுத்துக்கலாம், அல்லது நம்பர் பதினெட்டாக எடுத்துக்கலாம், அல்லது நம்பர் இருபத்தி ஏழாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே கூட்டுத்தொகை ஒம்பது வந்தாலே அன்றைய தினம் நல்ல தினம் தான். செவ்வாய் கிழமைகள் வந்தால் அந்த தினம் நல்ல தினம் தான். நான் சொல்கிற இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் எப்பயுமே வேல் வாசலில் வைங்க, வேல் பதிகம் படிங்க. முருகா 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 என்று சொல்லி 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 வர வர உங்களுடைய ஏற்றம் என்பது கண்கூடு. இதெல்லாம் தான் நீங்கள் பண்ணணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படிங்கிறது உங்கள் மண்டையில் மைண்டுக்குள்ளே போகணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.